அடிக்கிற வெயிலுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸ். மயக்கம் போட்டு டெத் ஆக்குற அளவுக்குலாம் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். கண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா பார்வை வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுது. ஸோ அப்போ வெப்பம் ஒரு மனிதனை தாக்கும் பொழுது வெப் நன்னாரி என்ற மூலிகை மிகவும் முக்கியமானது. வேரோடு அழகாக எடுத்து அந்த சர்பத்தோட இனிப்பாக குழந்தைகள் குடிப்பாங்கிறதுக்காக கொடுத்தாங்க. அதீத சூடு கிட்னிக்கு அதிகமான ஒரு பிரச்சனையை கொடுத்து சூடை சூடாக்கி அது வெப்பமாக்கி அது நீர்க்கடுப்பு உண்டு பண்ணும். நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெயிலே போனாலும் உங்களுடைய நீர்ச்சத்து அவ்வளோவா குறையாது. காலையில் நன்னாரி பவுடர், ஈவினிங் நைட்டு வந்து இந்த ரெண்டையும் அழகாக போட்டுக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் நார்மலாகவே எனக்கு உடம்பு கனகனன்னு தான் இருக்கும், சூடாக தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறோம், கால் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கால் கட்டை விரல் பெருவிரலில் வந்து நம்ம போடக்கூடிய ஒரு ட்ராப் எண்ணெய். ஸோ நான் இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு டிப்ஸாகவே கொடுத்துருக்கேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. அடிக்கிற வெயிலுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸ். இன்றைக்கி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து குளிர்ச்சி உடம்பு அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் வெப்ப காற்று, வெப்பமான சூழ்நிலையில் பிரெயின் ட்ரெயின் ஆகிற அளவுக்கு தசை நார்கள் குலைந்து போவதற்கு பிரெயின் வந்து அக்யூட் ஆகி என்ன ஆகுது, மயக்கம் போட்டு டெத் ஆகுற அளவுக்குலாம் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். சின்ன சின்ன பசங்க, வயசானவங்களாம் இன்றைக்கி வந்து வெளியிலே போக வேண்டாம், அவ்வளோ வெப்பமாக இருக்குது, அது வந்து உங்களுக்கு உடலுக்கு ஆகாது, கண் குழு கண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா பார்வை வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுது, ஸோ வேவ்ஸ் பயங்கரமாக இருக்குது, போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மதியானத்துக்கு மேலே போகிறதா இருந்துச்சுன்னா ஒரு ஃபோருக்கு மேலே போங்க அப்படிங்கிறது தான் அட்வைஸாக இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய வெப்பம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நிறைய மரத்தை வெட்டிட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு நவுத்துது வெப்பம். ஸோ இது அந்த டாபிக் வேறு. பட் இருந்தாலும் நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை உடம்பு எப்பொழுதும் சூடும் தேவை, கூலிங் தேவை. ஐந்து வகையான சக்திகளும் ஒன்று சேரும் பொழுது நம்ம உடம்பு வந்து பேலன்ஸாக இருக்கணும். வாதம் பித்தம், வெயில் அதிகமாகச்சுன்னா பித்தம் அதிகமாகும். அப்புறம் வாதம் பார்த்திங்கனாக்கா ரீசார்ஜ் ஆன மாதிரி ஒரு சுழ சுழற்சி முறையில் போயிடும். அப்போ தான் கேஸ்ட்ரிக், வாத ஹைப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கேஸ்ட்ரிக்கை. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு இயக்கம் வந்து சீர் இல்லாமல் சீர்குலைந்து விடும். ஸோ அப்போ வெப்பம் ஒரு மனிதனை தாக்கும் பொழுது வெப்பன்ஸ் மாதிரி வந்து நம்மளை வந்து குத்தும் அந்த வெயில். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து அப்பாடா அப்படிங்கிற இன்றைக்கி வந்து எத்தனை பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அடைஞ்சு கிடக்குறாங்க, அப்பாடா ஈவினிங் வருங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கணும். சரி, அதுக்கான டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி நிறைய குளிர்ச்சியான சா அதாவது அந்தந்த சீசனில் சாப்பிட்ற மாதிரி தர்பூசணி கிடச்சிச்சின்னா தர்பூசணி எடுத்துக்கோங்க. இதனால் தர்பூசணி தானே எல்லாரும் சொல்கிறது தானே சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. பட் மெயினானது கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து அந்த காலத்திலேயே வெயில் சீசனில் ஏன் நன்னாரி சர்பத் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நன்னாரி என்ற மூலிகை மிகவும் முக்கியமானது. வேரோடு அழகாக எடுத்து அந்த சர்பத்தோட இனிப்பாக குழந்தைங்களுக்கு குடிப்பாங்கிறதுக்காக கொடுத்தாங்க. இது வந்து கிட்னியை காலி பண்ணிவிடும் சூடு.
அதீத சூடு கிட்னிக்கு அதிகமான ஒரு பிரச்சனையை கொடுத்து சூடை சூடாக்கி அது வெப்பமாக்கி அது நீர்க்கடுப்பு உண்டு பண்ணும். நீர்க்கடுப்பு தானே சாதாரண போய் சுண்ணாம்பு வை கால் அப்படிங்கிறோம் அந்த காலத்தில். நீர்க்கடுப்பு தானே நல்லா இளநீ குடி அப்படிம்பாங்க. அப்போதைக்கு டம்டா கீழே இறங்கும், அதுக்கப்புறம் திருப்பி ஏறிடும். அந்த கணையை நம்ம வந்து நார்மலாக பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு நன்னாரி வேறால தான் முடியும். சரி, அப்போ நன்னாரி சர்பத் குடிக்கணுமா? தாராளமாக குடிக்கலாம். ஆனால் நன்னாரி பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை வாங்கி காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெயிலே போனாலும் உங்களுடைய நீர்ச்சத்து அவ்வளோவா குறையாது. அழகாக பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்தை உடம்புலேருந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கண் பார்வை போகாது. கிட்னிக்கு சூப்பரான ஒரு ரிவைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நன்னாரி பவுடர். ஸோ எப்படியும் எடுக்கலாம். நன்னாரி சர்பத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கோங்க. ஆனால் ஒரு டீஸ்பூன் சின்னவங்களுக்குன்னா பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டு கொதி கொதிக்க வச்சு கொடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி அவங்க வந்து வெயிலில் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்கன்னா தயவுசெய்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த டிப்ஸ் நன்னாரி பவுடர். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரவு படுக்க போகும்போது பார்த்திங்கன்னா உடம்பு அந்த வெளியில் இருக்கக்கூடிய வெப்பம், நம்ம வீட்டில் இருக்கிற வெப்பம், செங்கல் மணல் இருக்கக்கூடிய வெப்பம் எல்லாத்தையும் உறிஞ்சி வச்சுருக்கோம் ஸ்பாஞ்ச் மாதிரி. அதை ரிலீஸ் பண்ணலனாக்கா மஞ்சள் காமாலை வரும், ப்ளஸ் குடல் சுருக்கம் வந்துடும், பசி இருக்காது, டயரியா இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியா எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக குளுகுளுன்னு இருக்கும். நம்ம இங்கே வெந்துக்கிட்டு இருப்போம். காரணம் அதான் ஈவினிங் தானே ஆயிடுச்சு, நைட்டே தானே ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்கா அப்படியே விட்டுறக்கூடாது. நைட்லேயும் உடல் உடல் சூட்டினால் அனைத்து வியாதிகளும் வந்துவிடும். அதனால தான் என்ன பண்ணணும், தொப்புளில் தேங்காய் எண்ணெய் போடணும். படுக்க போகும்போது கால் த கால் பாதத்தில் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் ஆலிவ் ஆயிலோட சேர்த்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஆலிவ் ஆயில் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், நூறு கிராம் ஆலிவ் ஆயில், நூறு கிராம் வந்து தேங்காய் எண்ணெய், ஆலிவ் தேங்காய் எண்ணெய் ரெண்டையுமே அழகாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பாதத்தில் தடவினாலும் போதும். தொப்புளில் வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டாலே போதும். போட்டிங்கனாக்கா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு ஐஸ் கட்டி கரையிற மாதிரி சூடு உடங்கி சுவங்கி இழுத்துரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் வந்து உங்களுக்கு இந்த ஆலிவ் ஆயில் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தொப்புளில் எத்தனை பேர் இந்த சூடு காலத்தில் போட்டுருங்க, மறக்காதீங்க, அலுப்புப்படாதீங்க. எண்ணெய் போட்டாக்கா உடம்பெல்லாம் அழுக்காயிடும், மீன்ஸ் எண்ணெய் ஆகிடும், ட்ரெஸ் அழுக்காயிடும், எண்ணெய் எண்ணெயாக நினைக்கிறீங்க. போடுங்க, பழைய ட்ரெஸ் ஏதாவது இருந்தால் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் உடம்பு சூடில் அதை அப்சர்வ் பண்ணிக்கும் உங்களுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப நேரம் இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெஸ் போட்டுக்கலாம். இப்படி பல விஷயங்கள், சின்ன சின்ன அழுக்காயிடும் எண்ணெய் ஆகிடும்னே பல பேர் இதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த உடல் அழுக்காயிடும் இல்லை எண்ணெய் ஆகிடும்னு நினச்சிங்கனாக்கா உள்ளார வந்து பழுதுபட்டு போய் மிகப்பெரிய அழுக்கை சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துடும். அதனால தான் உடல் சூடு தான் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம். டென்ஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாகும். ஏன்னா மண்டையில் உள்ள நீர் போச்சுன்னா என்னாகும், மூளை கடுப்பு உண்டாயிடும், டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மூளை சூடு பல பிரச்சனைகளை உருவாக்கும், ஸ்ட்ரோக் உருவாக்கும். உங்களுக்கு வந்து இப்போ தெரியாது, இது எல்லாமே கருகி போன ஸ்டேஜில் தான் ரூட் டேமேஜ் ஆகும்போது மட்டும் தான் ஒவ்வொரு பிரச்சனையும் உருவாகும். சரி, நான் வெயிலே கடந்து புரண்டவன், எனக்கு ஒன்றும் செய்யாது, ஓகே நோ ப்ராப்ளம், உடம்பு பழகி இருக்கும். ஆனால் உள்ளோட உறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அதனால தான் வெயில் காலங்களில் அவ்வளோ முக்கியத்துவமாக அங்கே நீர் பந்தல் வைக்கிறாங்க, மோர் பந்தல் வைக்கிறாங்க, இளநீ கொடுத்துட்ருக்குறாங்க, இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க.
இந்த காலகட்டங்களில் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அளவுக்கு நான் எப்பொழுதும் போல் இல்லாமல் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த பதிவு. காலையில் நன்னாரி பவுடர், ஈவினிங் நைட்டு வந்து இந்த ரெண்டையும் அழகாக போட்டுக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் நார்மலாகவே எனக்கு உடம்பு கனகனன்னு தான் இருக்கும், சூடாக தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறோம், கால் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கால் கட்டை விரல் பெருவிரலில் வந்து நம்ம போடக்கூடிய ஒரு ட்ராப் எண்ணெய், நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு மூணு பூண்டை தட்டி போடுங்க, மூணு மிளகு உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை நம்ம கால் கட்டை விரலில் ஒரு ட்ராப் போடுங்க. காலைல ஏந்திரிச்ச உடனே இப்போ இந்த கால் ஒரு ட்ராப், இந்த காலில் ஒரு ட்ராப், அவ்வளோதான். இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இந்த கையில் காமிக்கிறேன். காலோடைய கட்டை விரலில் இருக்கக்கூடிய நகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சொட்டு, அவ்வளோதான். ப்ரஷ் பண்ணுறீங்களா, அதிகபட்சமாக பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க போதும். அதிகபட்சமாக இல்லைன்னா ஃபைவ் மினிட்ஸ் போதும். போயிட்டு கண்டிப்பாக குளிச்சிடணும். கண்டிப்பாக நீங்கள் பாட்டுக்கு இந்த இந்த வச்சுட்டு விட்டிங்கன்னா ஜன்னி அளவுக்கு உங்கள் உடம்பு சில் சில்னஸ் ஆகும். ஸோ காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு ட்ராப் வைக்கிறீங்க, வச்சுட்டு நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள், என்னென்னலாம் பார்க்கணுமோ பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குளிச்சிருங்க. ஸோ பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம், ஆனால் குளிக்காமல் மட்டும் விட்டுறக்கூடாது. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அது வந்து அதீத கூலிங் உடம்புக்கு. ஸோ அதனால் வந்து இதை சளி பிடிச்சிருக்கிறவங்க உடனே பண்ண வேண்டாம். நார்மலாக எனக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்குங்கிறவங்கள நீங்கள் வச்சு பாருங்கள், உங்கள் உடம்பு அழகாக நியூட்ரல் பண்ணி வைக்கும். இது சளி பிடிச்சிருக்கும் போது ஏன் இதை போட வேணாம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இதை வந்து அதிகமாக கூலிங் கொடுக்கும். ஏற்கனவே உங்கள் உடம்பு கூலிங்காக இருக்கவங்க இதை போட தேவையில்லை. ஹாட்டாக இருக்குது, கண் இருக்குது, முடி அதிகமாக கொட்டுது, அந்த அந்த மெசேஜ் உள்ளவங்க போட்டாங்கனாக்கா சூப்பராக இருக்கும். எத்தனை நாள் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரம் போட்டு ஸ்டாப் பண்ணிவிடுங்க. காலைல காலைல ஒரு ட்ராப், அவ்வளோ அழகாக கண் குளிர்ச்சி வரும், முடி வளர்ச்சி இருக்கும், உங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் நிதமாக நிதத்தனமான வந்து நிற்கும். ஸோ அதனால் மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். மூணுமே சூப்பரான ஒரு விஷயந்தான். உடல் சூடை அதிகமாக இருக்கக்கூடாது, சுடல் இல்லாமையும் இருக்கக்கூடாது. ஸோ அழகாக நியூட்ரலைஸ் பண்ணணும், வாதம் பித்தம் கபத்தை அழகாக பேலன்ஸ் பண்ணணும். நம்ம அப்போ தான் இந்த வெயிலேருந்து தப்பிக்கலாம். நன்னாரி பவுடர், அதே மாதிரி நைட்டு தடவுறது வந்து பார்த்திங்கன்னா தொப்புளில் போட வேண்டிய தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வந்து ஆலிவ் ஆயிலோட கலந்து பாதத்துலேயும் தடவலாம். சும்மா லைட்டாக தடவுங்க, கொல கொலன்னு தேட தேவையில்லை, தடவலாம். இப்படி நம்ம உடம்பை பாதுகாத்துக்கலாம் இந்த சம்மர் சீசனில். இன்றைக்கி வந்து எல்லோரும் என்ன பசங்க எல்லாமே ஜாலியாக கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, விளையாட போகணும், ஏன்னா வெக்கேஷன் டைம். ஸோ அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு தெரியாது. வந்து நைட்டு படுக்க போகும்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு உருவாகும். அப்படி நீர்க்கடுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் எடுத்திங்கன்னா அது ரொம்ப ஈஸி. ஸோ வெந்தயம் எடுத்துட்டு டக்குன்னு முழுங்கும் போது ஏன் உடம்பு இதாகுது, கூல் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது, ஹீட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது, எல்லாம் ரெண்டும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த வாதம் பித்தம் பேலன்ஸ் ஆகும்போது தான் நமக்கு கிளிக் ஆகுது. ஸோ வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா அவசியம் நைட்டு குளிச்சுட்டு படுங்க, இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஜுரம் இருக்கிற நேரத்துலையோ சளி இருக்கிற நேரத்துலையோ நம்ம குளிக்க தேவையில்லை. ஸோ நான் இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு டிப்ஸாகவே கொடுத்துருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.